Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுல் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக, வெற்றியான வாழ்க்கையாக, சமாதானம் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிறது. கவலை இல்லாத, பிரச்சனை இல்லாத மனிதன் இல்லை. பிரச்சனைகளும் சூழ்நிலையும் நமக்கு பதட்டத்தையும் மன வருத்தத்தையும் தருகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான குழப்பமான சூழ்நிலையில் நாம் எப்படி மன ரம்மியமாக இருக்க முடியும் என்றால், சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை அனுதினமும் தேட வேண்டும். அவரை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். என்னை முன்குறித்தவர், என்னை உண்டாக்கினவர், இதற்கு முன்பாக எனக்கு ஏற்பட்ட எல்லா மோசமான பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் எனக்கு சாதகமாக மாற்றி கொடுத்த என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை வேண்டும். என்னை அறிந்தவர் என் பிரச்சனைகளையும் என் கவலைகளையும் என் சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிறார் என்ற எண்ணம் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். இன்று நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் நடுவில் என் தேவன் எனக்கு தேவையான யாவற்றையும் தந்து எனக்கு ஜீவன் கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கை என்னாலோ என் திறமையாலோ இயற்கையாகவோ வந்தவை அல்ல. இந்த வாழ்க்கை நான் தேவனையே சார்ந்து வாழ்வதால் அவருடைய கிருபை என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். மேலும் போதும் என்கிற மனதோடே கூடிய தேவ பக்தியே நமக்கு மிகுந்த ஆதாயம் என்ற எண்ணத்துடன் நாம் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்ற எண்ணமும் வேண்டும். இந்த எண்ணத்தோடு, இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு மன ரம்மியமாக இந்த உலகத்தில் வாழ்வோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை அறிந்திருக்கிற தேவன், எங்களோடு கூடவே இருக்கிற தேவன், எங்களை கண்மணி போல பாதுகாக்கிற தேவன், எங்களுக்கு வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களோடு இருக்கிறவர் அதை மேற்கொள்ளக்கூடிய கிருபையின் வரங்களை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் எப்பொழுதும் உம்மை துதிக்கவும் மன ரம்மியமாக வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.